Welcome to my channel. இடப்பாகுபாடு தொடர் அமைப்பிற்கு இன்றியமையாதது என்பதை பாடப்பகுதியிலிருந்து சான்று காட்டுக. தமிழில் தன்மையிலோ முன்னிலையிலோ ஒருமை பன்மை பாகுபாடு உண்டே தவிர ஆண்பால் பெண்பால் பாகுபாடு இல்லை. சான்று: நான் புத்தகம் படித்தேன். தன்மை பன்மை உளப்பாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தா தன்மை பன்மை என இரு வகைப்படும். உளப்பாட்டு தன்மை பன்மை பேசுபவர் முன்னிலை யாரையும் தன்னுடன் சேர்த்து கொண்டு பேசுவது. சான்று: நாம் முயற்சி செய்வோம். மற்றவங்களையும் நம்ம கூட சேர்த்து பேசுறது, நாம் முயற்சி செய்யலாம் அப்படின்றது. உளப்படுத்தாத தன்மை பன்மை பேசுபவர் முன்னிலையாரை தவிர்த்து தன்மை பன்மையில் பேசுவது. சான்று: நாங்கள் முயற்சி செய்வோம். தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. பொருட்குறிப்பு அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே, அஃறிணை என்மனார் அவரல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். யார், எது ஆகிய வினா சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே உயர்திணை, அஃறிணை. முறையேன்னு கொடுத்தாங்கன்னா ஆர்டராக ஆன்சர் வரணும். யார் அப்படின்றது உயர்திணை, மக்களை சொல்கிறது. எது அப்படின்னா அஃறிணை, ஆடு மாடு அதெல்லாம் சொல்கிறது எது அப்படின்றது. பொறுத்துக. அவன், அவள், அவர். பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். உளப்படுத்தாத தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம். உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள். தன்மை பன்மை பெயர்கள். மொழியின் சொற்றொடர் அமைப்பை விளங்கிக் கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுவன எவை? திணை, பால், எண், இடம். உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விடுதி பெற்று வருமாறு இரண்டு தொடர்களை எழுதுக. நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வாருங்கள். அவர்கள் ஆலயம் வந்தார்கள்.